Hi Jerry Cookery, வாங்க இன்றைக்கி சுவையான தேங்காய் பால் மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு பத்து பல் பூண்டு அதையும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். போட்டு என்ன பண்ணுவோம்னா லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். பூண்டு லைட்டாக குக்கானா போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்தளவுக்கு கிண்டுங்க. ரொம்ப பெரு ப்ரௌன் ஆக தேவையில்ல, கண்ணாடி பதம் வந்தளவுக்கு கிண்டினா போதும். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளோட நல்லா கிண்டுங்க. மஞ்சத்தூள் இப்போ போட்டால் தான் அந்த கலர் நல்லாயிருக்கும், நம்ம குழம்பு கலர். ஸோ அதனால தான் இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். சரிங்களா? ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு, குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதை போட்டு நல்லா கிண்டுங்க. எண்ணெயிலே ஃப்ரை ஆகி வரணும். சரிங்களா? எண்ணெயில் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வந்து இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். சரிங்களா? ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது கூடயே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், அதையும் போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே கிண்டுங்க. நல்லா கிண்டி கிண்டினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சிடும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கிண்டணும். கிண்டுனதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு மூணு தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். அதையும் ஊற்றி நல்லா கிண்டுங்க. இது வந்து எப்படின்னா நல்லா ஒரு தக்காளி தொக்கு ஸ்டேஜுக்கு வரணும். நல்லா மிக்ஸ் ஆகி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் சின்ன ஒரு புளி, ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு எடுத்திருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு போதும், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சரிங்களா? கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். அதையும் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சரிங்களா? ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் அன்றைக்கி சால மீன் அண்ட் ஊளி மீன் எடுத்திருக்கேன், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதையும் அந்த மீனையும் புளித்தண்ணி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். சரிங்களா? மீன் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இப்போ தான் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணீங்க பார்த்தீங்கன்னா முதல் தேங்காய் பால், தேங்காய் பால் கெட்டியாக தெரியுமா, அந்த தேங்காய் பால் ஊற்றுங்க. ஊற்றி ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக ஒரு கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் சுவையான தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி. பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் உங்களுக்கே தெரியும், எந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தகதகன்னு வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்ட வேண்டியதான். Thank you.